வணக்கம், நான் உங்கள் விபி. இன்னைக்கு திரு சிவசுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய ஏக்கம் என்ற சிறுகதையை பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். படி ஏறுகிற போதே கண்ணனுக்கு சோர்வாக இருந்தது. மற்ற பையன்கள் மாதிரி வீட்டுக்கு வருகிற அவசரமோ உற்சாகமோ எப்போதும் அவனை தொற்றுவதில்லை. காரணம், வீட்டில் யார் இருக்கிறார்கள்? அவனிடம் பேச, விளையாட, டிஃபன் எடுத்து கொடுக்க, மாற்றுடை அணிய வைக்க எல்லாம் அவன்தான் பார்த்து கொள்ள வேண்டும். இது அவனுக்கு எரிச்சலாகத்தான் இருந்தது. அம்மாவிடம் சொன்னதற்கு நன்றாக திட்டிவிட்டாள். தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்தாச்சு, இன்னும் அம்மா கோண்டாவே இருக்கிற? நாளைக்கு படித்து பெரியாளாகி வேலைக்கு போனா கூடவே நானும் வர முடியுமா? அம்மா வேலைக்கு போகிறதா தானே உன்னை கவனிக்க முடியலை. நான் எதுக்கு சம்பாதிக்கிறேன்? உனக்கு எல்லா வசதியும் பண்ணி தர்றதுக்கு தானே என்று சமாதானப்படுத்தினாள். எனக்கு எந்த வசதியும் வேணாம், நீ வீட்டில் இருந்தா போதும் என்று சொல்ல வேண்டும் போல் இருந்தது அவனுக்கு. வழக்கம் போல் எதிர் வீட்டில் சாவி இருக்கும் என்று நினைத்து போனவனுக்கு திறந்திருந்த வீடு ஆச்சரியம் கொடுத்தது. யார் வந்திருப்பார்கள் அதற்குள்ளாக? அம்மாவா அப்பாவா? அதற்குள் அம்மா வந்து விட்டது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்போதும் வீட்டுக்கு வர 8 மணி 8:30 ஆகிவிடும் அம்மாவுக்கு. இன்று ஏன் சீக்கிரம் வந்துவிட்டாள்? அப்பா வேறு வந்துவிட்டார். கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தியா நீ? என்னையாச்சும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. பொசுக்குன்னு வேலையை விட்டுட்டேன்னு சொல்றியே. என்னங்க நீங்களும் புரியாம பேசிக்கிட்டு? படிச்சு படிச்சு சொன்னேன்ல ஆஃபீஸில் என்ன நடந்ததுன்னு. அதுக்கப்புறம் அங்கே நான் வேலை பார்த்தா என்னை சூடு சொரணையற்ற ஜென்மம்னு மற்றவங்க நினைச்சிட மாட்டாங்க? கேட்குறவங்க மாசம் பிறந்தா சம்பளம் தருவாங்களா? அம்மாவும் அப்பாவும் அதன் பின் ரொம்ப நேரம் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட்டிருந்ததில் கவனம் செலுத்தாது தன் அறைக்குள் நுழைந்து வீட்டுப்பாடம் செய்ய நோட்டை எடுத்தபோது அவனுக்குள் ஒரு ரகசிய சந்தோஷம் அரும்பியிருந்தது. அப்பாடா, இனிமேல் அம்மா வேலைக்கு போக மாட்டாள். எப்போ மணி நாளாகும், வீட்டுக்கு எப்போது கிளம்பலாம் என்று துடித்தபடி இருந்த கண்ணனின் மனம் மணி அடித்ததும் அவசரம் அவசரமாக ஓடின அவனை ஆச்சரியமாக பார்த்தார்கள் நண்பர்கள். வீட்டு முன் மோதின் விடுகிற மாதிரி அவன் வந்து நின்றபோது வீடு பூட்டியிருந்தது. பொடி பொடியாய் உதிர்ந்து போனது அவன் குழந்தை மனசு. இவங்க தான் நம்ம லேடிஸ் கிளப்ல சேர்றதுக்காக புதுசாக வந்திருக்கிற மெம்பர். பக்கத்தில் தான் வீடு இருக்கு, சத்யா அப்பார்ட்மெண்ட்ஸ். உயரமான கொண்டை போட்ட ஒரு பெண்மணி கண்ணனின் அம்மாவை யாருக்கோ அறிமுகம் செய்து வைத்து கொண்டிருந்தாள்.
கதை பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.